ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நாங்கள் ஒரு வளகாப்புக்கு போயிட்டுருக்கோம். ம் செம்மையாக பாப்போம் வாங்க, தொடர்ந்து கண்டினியூவா. ஓகேங்களா? மாசாக இருக்கும்னு நினைக்கிறோம்.
ஆஹா, ஆப்பிள், திராட்சை, இது மாதுளம்பழம், ஒரே பழங்களாக இருக்குது. விளக்கு, பழம் எல்லாம் ஒரே மங்களகரமாக இருக்குதுன்னு வைங்க. நிச்சயமாக இது வளகாப்பு பொண்ணுக்கு வந்து ரொம்ப முக்கியம். இந்த மாதமாக இருக்கும்போது நம்ம வளகாப்பு பண்ணது சிறப்பாக என்னோடய மாப்பிள்ளை பயங்கரமாக பண்ணியிருந்தாங்க. என் ஒய்ஃபும் என் அம்மாவும் வந்து அவங்களுக்கு வந்து சிறப்பு செய்கிறதுக்காக வெத்தலை பாக்கெலாம் கையில் வச்சுட்டு போயிருக்காங்க. இப்போ அதை ஃபஸ்ட்டு வந்து பொண்ணுக்கு வந்து பொட்டு வைக்கிறாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அடுத்த பையனுக்கு, அதாவது மாப்பிள்ளைக்கு வைக்க போகிறாங்க. அவங்க பொண்ணும் நடுவில் உட்காந்துரு. இதை பார்க்குறதுக்கு பார்த்திங்கன்னா ஒரு நல்ல ஒரு மனசுக்கு நிறைவான காட்சியாக இருக்குன்னு வைங்களேன். மணமக்களை இப்படி வாழ்த்திட்டு வர மாதிரி வளகாப்பு இது வந்து இந்த மாதிரி வாழ்த்திட்டு வர்றது வந்து பார்த்திங்கன்னா அவங்களுக்கும் அவங்களோட பிறக்க போகிற குழந்தைக்கும் இது நல்லது அப்படிங்கிறது ம மக்களோட மதிப்பூர்ணமான நல்ல நம்பிக்கை. இது தொடரட்டும் நம்ம சமூகத்தில், அதாவது தமிழ் சமூகத்தில். அடுத்தது நம்ம தலைவி, அதாவது வீட்டு ஓனரம்மா ஒய்ஃப் வந்திருக்காங்க. அவங்க பார்த்தீங்கன்னா ரெண்டு பேருக்கு பொட்டு வச்சுட்டு கன்னத்தில் பொட்டெல்லாம் தடவி விட்றாங்க. அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா அந்த பாப்பாவுக்கும் வைக்கிறாங்க. ஓகே, குடும்பத்தோடு எல்லோரும் நல்லா இருக்கணும் அப்படிங்கிறதுக்காக தான் அவங்க பண்ணுறது. நாமளும் அதை வந்து அவங்கள வாழ்த்திட்டு வர்றது நம்மளோட கடமை. ஓகே, நிச்சயமாக மனசுக்கு நிறைவாக இருக்குங்க அவங்கள ரெண்டு பேர்த்தையும் வாழ்த்தக்குள்ள. அதேமாதிரி வளகாப்பும் சிறப்பாக போயிட்டு இருக்குங்க. ஓகே மக்களே, வளையல் எடுத்துக்க சொல்கிறேன் அப்படி மாப்பிள்ளை. ஓகே, எடுத்துக்கிட்டு நம்ம சாப்பிட்றது கிளம்பியாச்சு.
சாப்பிட ஆ நீ சாப்பிட்ட? ஆ ஏனா டேய், அப்பனையே இல்லையே, அப்பனையும் கூப்பிடல, அம்மாவளையும் ஊழ மட்டும் வந்துடா. டேய் என்னப்பா சாப்பிட்றதுக்கு இடம் பிடிச்சிட்டு இருக்கியா? சீக்கிரம் முடி. காலை சோறு போட்டால் முதல் ஆளாக வந்து உக்காந்துறதா?
ஒய்ஃபு அம்மாவெல்லாம் ஓட்டிகிட்டு ஒரு வழியாக சாப்பிட உட்காந்தாச்சுங்க.
ராஜே, சாப்பிட ஆரம்பிச்சிட்டியா?
மம்மி கீழே இருக்காங்க. சஞ்சனா பாப்பா பாரு தனியா.
ம் ம் அம்மா இந்த பக்கம் சாப்பிட்டுட்டு இருக்காங்க. ம் காட்டு மகரே, டாட்டா காட்டு மாமி. ம் இதெல்லாம் டாட்டா த இலையில வச்சுருக்காங்க. Perfect, super. Raju, சாப்பாடெலாம் சாப்பிட்டாச்சா? எப்படி இருந்துச்சு? சூப்பராக இருந்துச்சு. நானாக ஒரு கட்டு கட்டிட்டேன், நீயே நீ ரெண்டு கட்டு கட்டிட்ட. அதே அப்பா. சரி சரி, ஓகே ஓகே, இருக்கட்டும். எப்படியோ ஒன்று ஃபங்க்ஷன் நல்லா போயிட்டுருக்கு. நம்மளும் சாப்பிட்டு வந்தாச்சுங்க. சூப்பர். மே பையன் எங்கே இருக்கான்னு தெரியல, எங்கேயோ ஒன்று விளாண்டுட்டு இருக்கான். ஃபோனை ஆர்டே போடுறதுலேயே பேசிக்கிட்டு இருந்தான். ஃபோனை தரல, கீழே போய் விளாண்டுட்டு இருப்பான். போய் பார்க்கலாம்.
கீழே வந்து பார்த்திங்கன்னா பையன் விளாண்டுட்ருக்கான். என் தம்பி வீட்டு பையனோடு சேர்ந்துட்டு எல்லாம் பாப்பா எல்லாம் ஒரு நாலு பேர் கொஞ்ச நேரம் ஆட்டம் போட்டுட்டு இருந்தாங்க. அதை பார்த்துட்டு இருந்தோம்.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சாப்பிட்டாச்சு. அப்படியே இந்த வீட்டை கொஞ்சம் பார்த்துட்ருக்கோம் என்ன ஏதுன்னு. அழகாக மாப்பிள்ளை, அதை சொல்ல போனோன்னா எங்கள் மாப்பிள்ளை எல்லாம் வீடை நல்லா ரெடி பண்ணியிருக்கோம். அப்படியே அழகாக இருக்குது, பார்த்து ரசிச்சுட்டு இருக்கிறோம். ஆமாம், என்ன ராஜு ஏதோ பை வச்சுருக்கிற? ஆமாம், வளகாப்புக்கு வந்தது குண்டா ஏதாவது கொடுத்தாங்களா? அது கொடுத்துருங்க, அங்கே உள்ளே வச்சுருக்கோம் பத்திரமா. ஆமாம் ஆமாம் ஆமாம், பையன் ஸ்கூலுக்கு டிஃபன் பாக்ஸ் ஆச்சு, அவ்வளோதான். ஓகே ஓகே, சாப்பிட்டாச்சு. ஆமாம், கிளம்பணும். ஆனால் அவங்க வந்தால் அவங்கள்ட்ட சொல்லிட்டு போகலாமான்னு பார்க்குறேன், முடியாது அப்படின்னு. இல்லைன்னா மேலே போய் சொல்லிட்டு வந்துடுறேன்னு சொல்கிறாங்க. சரி, நம்ம கிளம்பிடலாம் அப்படின்னு. ஓகேங்களா? Okay, bye bye.
போகிறதுக்கு முன்னாடி ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கலான்னு மாப்பிள்ளைகிட்ட கேட்டேன். மாப்பிள்ளை எல்லாம் ஏற்பாடு பண்ணி எல்லாம் ஒரு ஃபேமிலியோட ஒரு ஃபோட்டோ எடுத்து முடிச்சுட்டு கிளம்பியாச்சு.